என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி இன்று உன் வேதனை தீர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் கண்களில் பட்டால் யோசிக்காமல் தொட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, நீ படாத துன்பமும் இல்லை, நீ படாத வேதனையும் இல்லை. நீ செய்யாத தவறுக்கெல்லாம் உன் மீது பழி வீழ்கின்றது. நீயாக எந்த வம்புத்தும்பிற்கும் போவதில்லை, தானாகவே அப்படிப்பட்ட சூழ்நிலை வருகின்றது. என்ன இது, என் தலைவிதி இப்படிதானா என்று வேதனைப்படுகின்றாய். வருத்தப்படாதே, உன் அம்மா வாராகி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற கஷ்டத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த அம்மாவை நினைத்து உன் வீட்டில் காணிக்கை கட்டி வைத்து உன் வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டுமென்று இந்த வாராகி அம்மாவிடம் ஒரு கோரிக்கையிட்டு வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மன் ஆயிரம் கண்கள் உடையவள். எங்கு என் பக்தர்களுக்கு கஷ்டம் வந்தாலும் நான் உடனே அங்கு சென்று என் மக்களை காப்பாற்றுவேன். நீ இந்த அம்மாவின் அன்பு குழந்தை. உனக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது நான் உன்னை தேடி வராமலா இருக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, நிச்சயமாக நான் உன் கஷ்டங்களை தீர்த்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். இன்று உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காகத்தான் உன் அம்மா வாராகி உன்னை தேடி இங்கு இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ செலுத்திய காணிக்கை என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையை உன் அம்மா வாராகி சரி செய்வதுதான் மிகப்பெரிய பொறுப்பாக இந்த அம்மாவுக்கு இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீயாகவே என்னை வாமா என்று அழைக்கும் பொழுது என் பிள்ளைக்காக நான் வராமல் இருப்பேனா? என் குழந்தையே, கவலைப்படாதே. உன் அம்மா உன் சமயத்திற்கு சரியாக உன்னை வந்து காப்பாற்றுவேன் இந்த வாராகி. என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கும் எப்பொழுதும் மனதார கெடுதல் நினைத்தவன் கிடையாது. நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருப்பவன். ஆனாலும் உன் வாழ்க்கையில் நிம்மதி இழந்து நிற்கின்றாய். நீ போகும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உன்னை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீயும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒதுங்கி போய் கொண்டுதான் இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் யார் மிகவும் நேர்மையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் கஷ்டங்களும் அதிகமாக இருக்கின்றது.
அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் சக்தி உனக்கு நிறையவே இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ அதையெல்லாம் பார்த்து பயந்து ஓடக்கூடியவன் கிடையாது. நீ நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பதை பார்த்துதான் உன் மீது பொறாமைப்படுகின்றார்கள். சில நாட்களாக உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. ஒன்றை சரி செய்தால் மற்றொன்று பிரச்சனையாக வந்து முடிகிறது. அன்பு குழந்தையே, இதுதானே இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை. என் அன்பு குழந்தையே, உனக்கு நீ நேர்மையாக இருந்தாலே போதும். அவர்கள் என்னை குறை சொல்கின்றார்கள், இவர்கள் என்னை தப்பா பேசுகின்றார்கள் என்று வருத்தப்படாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னை பற்றி தவறாக பேசுபவர்கள் முன்பு நீ நல்லபடியாக வாழப்போகின்றாய். உன் நல்ல மனசிற்கு எந்த கெடுதலும் வராது. இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஒரு குழப்பம். நான் யாரை நம்பினாலும் எனக்கு அவர்கள் துரோகத்தைத்தான் செய்கின்றார்கள் என்று வேதனைப்படுகின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன் உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று மிகவும் வேதனைப்படுகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று எதற்கு கவலைப்படுகின்றாய்? அவர்கள் இல்லை என்றால் என்ன? உனக்கு உன் அம்மா வாராகி துணையாக இருக்கும் பொழுது அதை நினைத்து வேதனைப்படாதே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றது என்று அதை நினைத்து சோர்வடைந்து விடாதே. உன்னுடைய விடாமுயற்சியினால் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீ சந்திக்கப் போகின்றாய். நீ எதிர்பாராத நேரத்தில் அப்படி ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ உன் கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்து வேதனைப்படுவதைக் கண்ட உன் அம்மா வாராகியின் மனதிற்கு மிகவும் சங்கடத்தை உண்டாக்கிவிட்டது. என் தங்க பிள்ளையே, உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. நீ தேவையில்லாத விஷயத்தை நினைத்து உன் வாழ்க்கையை இழக்காதே. என் தங்க பிள்ளையே, உன் அம்மா உன் நன்மைக்காகத்தான் சொல்கின்றேன். யாரோட தலை எழுத்தையும் மாற்றியமைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, எத்தனையோ பேர் வாழ்க்கையில் கூட பிறந்தவர்களால்தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எப்பொழுது பார்த்தாலும் சண்டை சச்சரவு என்று நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம அண்ணன் நல்லா வாழட்டும், நம்ம தம்பி நல்லா வாழட்டும் என்று நினைப்பதே கிடையாது.
ஒருவருக்கொருவர் பொறாமையுடனே வாழ்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ வேதனைப்படுவதை பார்த்துதான் உன் அம்மா வாராகி இதை உன்னிடம் சொல்கின்றேன். தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதை கேட்டவுடன் உன் மனதில் எதை நினைத்து வேதனைப்படுகின்றாயோ அப்படிப்பட்ட விஷயம் காணாமல் போய்விடும். என் தங்க பிள்ளையே, தினமும் எந்த நேரத்திலும் உன் அம்மா வாராகி ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் வந்து நிற்பேன். என் தங்க பிள்ளையே, அதனால் உன் வேதனைகளை மறந்து நிம்மதியாக இரு. என் அன்பு குழந்தையே, மனசை போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதி இல்லாமல் தவிக்காதே. என் தங்க பிள்ளையின் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கப் போகின்றது. இதை யாராலும் மாற்ற முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான வேலையை பார். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் அம்மா உன் கண்களில் பட்டால் நீ பொறுமையுடன் இதன் கேள். உன் மனதில் உள்ள பாரம் குறையும். உன் மனதிற்கு ஆறுதலாக இருக்கும் என்று உன் அம்மா நினைக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, கண்மூடித்தனமாக யார் மீதும் நீ நம்பிக்கை வைக்காதே. ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். உன் வேதனைகளெல்லாம் தீர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் நீ நம்ப முடியாத மங்களகரமான மகிழ்ச்சியான வெற்றியை உனக்கு தரும். என் தங்க பிள்ளையே, உனக்கு யார் மீது நம்பிக்கை இல்லையோ அவர்களிடமிருந்து ஒதுங்கிவிடு. துஷ்டனை கண்டால் தூரம் போ என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட துஷ்டர்களை உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ பேரை இதுவரை சந்தித்து விட்டாய். என் தங்க பிள்ளையே, இதுதான் உன் அம்மா வாராகி உனக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கை. உன் அம்மா வாராகி சொல்வதை உனக்கு தருகின்ற வரமாக ஏற்றுக்கொண்டு இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களை மறந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முயற்சி செய். என் தங்க பிள்ளையே, உன்னால் முடியும். முயற்சி செய்தால் எது வேண்டாலும் எப்படி வேண்டுமானாலும் நிறைவேற்றி விடலாம். என் அன்பு பிள்ளையே, நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. எந்த நோய் நொடியும் இல்லாமல் தீர்க்க ஆயுளுடன் நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இதுதான் உன் வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற உறுதியான வாக்கு. இதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான வேலையை நீ பார். இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உன்னுடன் துணையாக இருக்கப் போகின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே.
என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதை நீ அலட்சியம் செய்து விடாதே. நீ எங்கு சென்றாலும் உன் அம்மா வாராகி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். என் பிள்ளையின் பாதுகாப்புக்காக உன் கூடவே வந்து நிற்பேன். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். உன் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இனி ஒரு பொழுதும் உனக்கு தொந்தரவு செய்யக்கூடிய எதிரிகள் உன் வாழ்க்கையில் வர மாட்டார்கள். உன் வாராகி அம்மா அவர்களை துவம்சம் செய்ய போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இது உன் வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற சத்திய வாக்கு.